ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 10, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உறவினர்கள் வாயிற்கதவு வரையோ அல்லது இடுகாடு வரையோ தான் வரக்கூடும். ஆனால் உங்களுடைய உண்மையான உறவினன் இறைவன் மட்டுமே என்பது கவனம் இருக்கட்டும். இறைவன் உங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீங்கள் எடுத்த பல பிறவிகளை கணக்கில் கொண்டால் உங்களுக்கு எண்ணற்ற தாய்மார்கள், தந்தையர்கள், மனைவிகள், கணவர்கள், மகன்கள், மகள்கள், நண்பர்கள் மற்றும் விரோதிகள் இருந்திருக்கிறார்கள். அந்த உறவுகள் இன்று நிலைத்திருக்கின்றனவா? பழைய உறவினர்கள் அனைவருக்கும் அந்த ஞாபகம் இருக்கிறதா? அவர்களுக்கு நீங்கள் இல்லை, உங்களுக்கு அவர்கள் இல்லை. இருவருக்கும் பொதுவான மாறாத உறவினர் பரமாத்மா ஒருவரே. பரமாத்மாவே அனைத்து பிறவிகளிலும் நிலைத்திருப்பவர். அவரே சாஸ்வதமானவர். ஒவ்வொரு பிறவியிலும் உங்களை கவனித்துக் கொண்டே வருகிறார். அப்படிப்பட்ட பரமாத்மாவை மறந்து விடுவதை விட பெரிய சோகம் வேறென்ன இருக்க முடியும்? புலன்கள் தளர்ந்து சக்தியற்று செயல்பட மறுக்க உற்றார் உறவினர், மனைவி, மக்கள் ஒருபுறம் இருக்க, இறுதி பயணத்திற்கு தாமதமின்றி தயாராகுமாறு உங்களை வற்புறுத்தும் யம தூதர்கள் மற்றொரு புறம் இருக்க, இந்த நிலை எப்போது எப்படி வருமோ யார் அறிவார்? அந்த தருணம் வருவதற்கு முன்பே பரமாத்ம சிந்தனையுடன் தயாராக இருங்கள். தியானவாகினி அத்தியாயம் 8. ஒரு மனிதனின் தனிமையான பயணத்தில் இறைவன் மட்டுமே வழிகாட்டியாக, வழித்துணையாக, ஆலோசகனாக இருக்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.